அனைவருக்கும் வணக்கம். தினசரி நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உரிய முறையில் வினா விடையாக நம்ம தொகுத்து கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி August ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறதுல என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். ஸோ முதலாவது இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்பது அப்படிங்கிறது நாகசாகி அப்படிங்கிற ஒரு தினம் முக்கியமானது. ஆகஸ்ட்டு ஒன்பதாம் தேதி மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் அமெரிக்கா அப்படிங்கிறது ஜப்பான் மீது குண்டு வீசிச்சு. ஆகஸ்ட் ஆறில் ஹிரோஷிமாலையும் ஆகஸ்ட் ஒன்பது அப்படிங்கிறது நாகசாகிலையும். ஸோ முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் இது வருது. ஸோ அடுத்தாப்புல ஆகஸ்ட் ஒன்பது பத்தொம்போது நாற்பத்தஞ்சு சொல்லிட்டோம் இல்லையா. முதல் உலகப் போர் அப்படிங்கிறது எந்த வருஷம் நடந்துச்சு? பத்தொம்போது பதினாலுலேருந்து பத்தொம்போது பதினெட்டு வரை. இப்போ முதல் உலகப் போரை இது முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை அப்படின்னா வெர்சைல்ஸ் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. இரண்டாம் உலகப் போர் எப்போ நடந்துச்சுன்னா பத்தொம்போது முப்பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது நாற்பத்தஞ்சு வரை. ஸோ இரண்டாவது உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது பாரிஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், பாரிஸ். அதே மாதிரி இன்றைக்கி முக்கியமாக இன்றைக்கி உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது எப்படி புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களோ, உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க, தமிழ் வழியில் படிக்கக்கூடியவங்க, அரசு கலைக்கல்லூரி மற்றும் அரசு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில். அதே போல் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஸோ இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் அப்படிங்கிறதுல அரசு கலைக்கல்லூரியில் இன்றைக்கி முதல்வர் தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமானது, மாதம் ஆயிரம் ரூபாய். ஸோ இது வந்து மாணவர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாரிஸ் ஒலிம்பிக் அப்படிங்கிறது இந்தியாவுக்கான நான்காவது வெண்கல பதக்கம் எதன் மூலம் கிடச்சிருக்குன்னா நம்ம ஹாக்கி ஆடவர் மென் ஹாக்கி அப்படிங்கிறதெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த மென் ஹாக்கி அப்படிங்கிறதுல எந்த நாட்டை நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னு கேட்டால் ஸ்பெயின் நாட்டை தான் நம்ம வெற்றி பெற்றோம். ஸோ எந்த கோல் கணக்கில் நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னா ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம வந்து இந்த வெண்கல பதக்கம் அப்படிங்கிறது வாங்கியிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம தங்கம் அப்படிங்கிறது எட்டு முறை வாங்கியிருக்கோம், வெள்ளிங்கிறது ரெண்டு முறை வாங்கியிருக்கிறோம், வெண்கலம் அப்படிங்கிறது நாலு முறை வாங்கியிருக்கிறோம். ஸோ ஒட்டு மொத்தமாக ஒலிம்பிக் போட்டியில். அதே மாதிரி இந்த ஒலிம்பிக் போட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வெற்றிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம தென்னிந்திய வீரர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம், ஸ்ரீஜேஷ். ஸ்ரீஜேஷ் அப்படிங்கிறது இவருக்கு இது இறுதி ஒலிம்பிக் போட்டியாக இருக்குது. ஸோ இவர் என்ன பொசிஷனில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோல் கீப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார். ஸ்ரீஜேஷ் அப்படிங்கிறவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்னா கேரளா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவர் என்ன பொசிஷன் அப்படின்னா கோல் கீப்பர் அப்படிங்கிற பொசிஷனில் தான் இருக்கிறாரு. அதே போல் இந்தியாவுக்கான முதல் வெள்ளி பதக்கத்தை பெற்றுத்தந்த இந்திய தடகள வீரர் இந்த ஒலிம்பிக் போட்டியில் பாரிஸில் முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியில் ஸோ நமக்கு முதல் வெள்ளி பதக்கத்தை யார் பெற்றுத்தந்திருக்கிறா அப்படின்னு கேட்டால் நீரஜ் சோப்ரா.
இந்த நீரஜ் சோப்ரா அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தெரியும். ஸோ அவரை பற்றி நம்ம கூடுதல் விஷயங்கள் நிறைய பேசியிருக்கிறோம். பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீரஜ் சோப்ரா எத்தனை மீட்டர் தூரம் அப்படிங்கிறது வந்து ஈட்டி எறிந்தார் அப்படின்னா எண்பத்தொம்போது புள்ளி நாலு அஞ்சு அப்படிங்கிறதான் அந்த தூரம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் பாரிஸ் ஒலிம்பிக் அப்படிங்கிறதுல தடகளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்லெட்டிக்ஸில் ஈட்டி எறிதலில் தங்கம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் அர்ஷத் நதீம். இந்த அர்ஷத் நதீம் எந்த நாட்டை சார்ந்தவர்னு கேட்டால் பாகிஸ்தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பாரிஸ் ஒலிம்பிக் அப்படிங்கிறதுல இந்த அர்ஷத் நதீம் எத்தனை மீட்டர் அப்படிங்கிறது அவர் ஈட்டி எறிந்தார் அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஈட்டி எறிதலில் வெண்கலம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டால் பீட்டர்ஸ். இந்த பீட்டர்ஸ் அப்படிங்கிறவர் தான் எண்பத்தெட்டு புள்ளி அஞ்சு நாலு மீட்டர் அப்படிங்கிறது வந்து அவர் ஈட்டி எறிஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் ரொம்ப முக்கியமாக இந்த பஞ்சாயத்து ராஜ் டே அப்படின்னு சொல்லுவோம். கிராம சபை கூட்டம் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கூடுகிறது அப்படின்னு இன்றைக்கி செய்தித்தாளில் வந்துருந்துச்சு. ஸோ அது வருஷத்துக்கு எத்தனை முறை கூடும்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆறு முறை கூடும். அதில் குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஆறு அப்படிங்கிறதுல கூடும். ஸோ அதுக்கப்புறம் மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறதுல கூடும். மார்ச் அப்படிங்கிறதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மே ஒன்று, மே ஒன்றாந்தேதி அப்படிங்கிறது கூடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட்டு அப்படிங்கிறது பதினஞ்சு, ஆகஸ்ட்டு பதினஞ்சு. அதுக்கப்புறம் அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் ரெண்டுக்கு அப்புறம் நவம்பர் ஒன்று, இந்த மாதிரி ஆறு முறை கூடும். சரிங்களா சரிங்களா எதுனா கிராம சபை கூட்டம் தமிழ்நாட்டில் ஆறு. இப்போ மார்ச் ரெண்டுங்கிறது உலக நீர் தினம், ஏப்ரல் இருபத்தி நாலுங்கிறது பஞ்சாயத்து ராஜ் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு கிராம சபை கூட்டம் இப்போ நடைபெற இருக்குது அப்படிங்கிறது. ஸோ வருஷத்துக்கு எத்தனை முறை நடக்குதுன்னா ஆறு முறை நடக்குது. அதே போல் இன்றைக்கி செய்தித்தாள்களில் வட்டி விகிதத்தில் ரிசர்வ் பேங்கு வந்து வட்டி விகிதத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ உங்களுக்கு தெரியும். ஸோ ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன, எஸ்எல்ஆர்னா என்ன, சிஆர்ஆர்னா என்ன, பேங்க் ரேட்னா என்ன, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதே போல் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இருபது இருபத்தி நாலு இருபது இருபத்தஞ்சில் எத்தனை சதவீதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய இப்போ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய செலாவணி அப்படிங்கிறது அறுநூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அப்படிங்கிறது. வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது முதன் முதல்ல எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இது எல்லாமே இன்றைக்கி செய்தித்தாள்களில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள். இந்தியா முழுவதும் எத்தனை வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் போயிட்டுருக்குன்னா ஐம்பத்தோரு வழித்தடங்களில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சதன் ரயில்வேல மட்டும் எத்தனை வழித்தடங்கள்னா எட்டு வழித்தடங்கள். சதன் தென் தென்ன தென்னக ரயில்வேல மட்டும் எட்டு. அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்தில் தொடர்ந்து ஐந்து முறை முதல்வராக இருந்தவர் ஜோதி பாசு அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் மம்தா பானர்ஜி பி மம்தா பானர்ஜி அப்படிங்கிறது அவங்க இருந்துகிட்ருக்கிறாங்க மேற்கு வங்காளத்தினுடைய முதல்வராக திரிணாமுல் காங்கிரஸில். அப்போ சமீபத்தில் நேற்றுக்கு காலமாக இருக்கிறாரு புத்ததேவ் பட்டாச்சாரியா, மேற்கு வங்காளத்தினுடைய முதல்வர் அப்படிங்கிறவர். இவர் ரெண்டாயிரத்தி ஒன்று அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு முறை அவர் வந்து என்னவாக இருந்திருக்கிறாரு, அங்கே முதல்வராக இருந்திருக்கிறார். அவர் நேற்றுக்கு இறந்திருக்கிறார், முக்கியமானது. அதே மாதிரி பங்களாதேஷ் அப்படிங்கிறதுல இப்போ இடைக்கால தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் முகமது யூனுஸ்.
இவரை பற்றி நேற்றுக்கு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். முகமது யூனுஸ் அப்படிங்கிறது கிராமின் ப வங்கி அப்படிங்கிறத பத்தொம்போது எண்பத்தி நாலில் அந்த ஊரில் உருவாக்குனவர். ஸோ அதே போல் அவருக்கு நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறதுல அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கப்பட்டது. முகமது யூனுஸ் அவர் தான் இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு யார் வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்கிறாருன்னா முகமது சஹாபுதீன். இவர் தான் பங்களாதேசத்தினுடைய அதிபர். ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க நாடு விட்டு நாடு போயிட்டாங்க இல்லையா, அதனால் அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரிக்டர் ஸ்கேலில் ஏழு புள்ளி ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சுனாமி எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நிலநடுக்கத்தை அளவிடும் கருவியினுடைய பெயர் கேட்டால் ஜீஸ்மோகிராஃப். இது வந்து நிலநடுக்கத்தை அளக்கிறதுக்கு வந்து ரிக்டரு, ஆக்சுவலாக கடுமையை அளக்கிறதுக்கு தான் சீஸ்மோகிராஃப். கடுமையை அளப்பதற்கு சீஸ்மோகிராஃப். இதே இது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போன்ற தகவல்கள் தொடர்ச்சியாக நம்முடைய அகாடமியில் உங்களுக்கு தினந்தோறும் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்முடைய டெலகிராம் லிங்க்கில் நீங்கள் இணையலாம். ஸோ மத்திய அரசு போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், மாநில அரசு போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தேர்வில் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய